Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, இந்த 4 ராசி ஆண்கள் கிரிக்கெட் போட்டியை எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? இதுக்கு பின்னாடி ரகசிய வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கிரிக்கெட் தான் இன்றைய நாளின் ஹாட் டாபிக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது. 2020 ரசிகர்கள் உள்ளனர். ஒரு நாள் கிரிக்கெட் தொடர் முதல் உலக கோப்பை வரை கிரிக்கெட் போட்டிகளை பார்க்கும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இந்தியாவில் உள்ளனர். பலர் குடும்பமாக சேர்ந்து கிரிக்கெட் ஸ்டேடியத்திற்கு சென்று மகிழ்ச்சியாக விளையாட்டை ரசித்து பார்க்கிறார்கள். இன்னும் சிலர் கடை வீதிகளில் உள்ள டிவியில் கூட்டமாக நண்பர்களோடு நின்று பார்க்க விரும்புவார்கள். ஆனால் இன்னும் சிலர் மிகவும் வித்தியாசமாக தனியாக கிரிக்கெட் பார்க்க விரும்புகிறார்கள். இந்த நபர்களை ஜோதிடத்தின் மூலம் நீங்கள் அடையாளம் காணலாம். கிரிக்கெட் போட்டியை தனியாக ரசிக்க விரும்பும் 4 ராசி ஆண்களின் பின்னால் உள்ள மர்மத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் மேஷம். ஆற்றல் மிக்க மற்றும் சாகச குணம் கொண்ட மேஷ ராசிக்காரர்கள் தனது சுதந்திர மனப்பான்மைக்கு பெயர் பெற்றவர். கிரிக்கெட்டை பொறுத்தவரை அவர்களின் விதிமுறைகளின்படி விளையாட்டை ரசிக்கிறார்கள். அது அவர்களுக்கு பிடித்த அணியை உற்சாகப்படுத்தினாலும் அல்லது ஒவ்வொரு விளையாட்டையும் பகுப்பாய்வு செய்வதாக இருந்தாலும் மேஷ ராசிக்காரர்கள் தனது கிரிக்கெட் உலகத்தின் தனிமையில் மகிழ்ச்சியை காண்கிறார்கள். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் அவர்களின் பகுப்பாய்வு மனதுக்கு பெயர் பெற்றவர்கள். பெரும்பாலும் கிரிக்கெட் போட்டியை காண்பதில் ஆறுதல் அடைகிறார்கள். அவர்கள் கவனச்சிதறல்கள் இல்லாமல் விளையாட்டை உள்வாங்க விரும்புகிறார்கள். அவர்களின் உள்வாங்கும் இந்த சிந்தனை மற்றும் நுணுக்கங்களில் ஆழமாக செல்ல அனுமதிக்கிறது. சிந்தனை மிக்க மிதுன ராசிக்காரர்கள் ஒவ்வொரு கணத்தையும் ரசிக்க கிரிக்கெட் போட்டியை தனியாக காண்பதே சிறந்த சூழலை வழங்கும் என நினைக்கிறார்கள். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் கிரிக்கெட்டை பற்றிய கூடுதல் விவரங்கள் தெரிந்து கொள்ள போட்டியை கூர்ந்து கவனிக்கிறார்கள். நன்றாக விளையாடிய கிரிக்கெட் வீரர்களின் துல்லியத்தை பாராட்டுகிறார்கள். இந்த ஆண்கள் புள்ளி விவர நுணுக்கங்கள் மற்றும் அதி புத்திசாலித்தனத்தில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். தனிமையில் கிரிக்கெட் பார்க்கும் அனுபவம் கன்னி ராசிக்காரர்களை விளையாட்டில் தங்களை முழுமையாக மூழ்கடிக்க அனுமதிக்கிறது. இதனால் போட்டியில் அவர்களின் முழு கவனமும் இருக்கும். அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்கள் தீவிரம் மற்றும் உத்தி சார்ந்த மனநிலைக்கு பெயர் பெற்றவர்கள். இவர்கள் பெரும்பாலும் கிரிக்கெட் போட்டியை தனியாக பார்ப்பதையே விரும்புவார்கள். விளையாட்டின் தீவிரத்தை ரசிக்கும் விருச்சக ராசிக்காரர்கள் ஒவ்வொரு அசைவையும் கூர்மையான கவனத்துடன் பகுப்பாய்வு செய்கிறார்கள். தனிமையான அனுபவம் விருச்சக ராசி ஆண்களை வெளிப்புற கவனச்சிதறல்கள் இல்லாமல் போட்டியின் உணர்ச்சி மற்றும் மூலோபாய ஆழங்களை ஆராய அனுமதிக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.